Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் ட்ராக்ல யூரோ 45 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய HP 47 ஹெச்பிங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. கஸ்டமர் 2 வீல் டிரைவிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. சேரோடாத வண்டி தான். மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றபடி பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோட வர்ற வண்டி. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃபுல் ஃபிட்டிங்கும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோடைய புக் மற்றும் பேப்பர் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு 70% கண்டிஷன் வந்துருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். ரன்னிங் ஹவர்ஸ் 2750 மணி நேரம் ஓடி இருக்குங்க. பவர் ட்ராக்ல யூரோ 45 மாடல் வண்டி. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,10,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,10,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல யூரோ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.